மூன்றாவது, உட்கார்ந்து குடும்பத்துடைய வரலாற்றை படிப்பீங்க இஸ்லாத்தோட சேர்த்து. உங்களோட குடும்பத்துடைய வரலாற்றை சொல்லிக் கொடுங்கள் இஸ்லாத்தோடு சேர்த்து. ஏ என்ன செய்யறாங்க குடும்பத்துடைய வரலாறு? அப்பா ஒருத்தர் இருந்தார், அவருக்கு ஒரு ப பட்ட பேர் வச்சானுங்கள், விளங்கிட்டா? என்ன ஏதாவது ஒரு பட்ட பேரை சொல்லிடுறது, வேற என்ன அந்த பட்ட பேரை என்ன காரணம்? முந்தி நிறைய அவர் களவெடுப்பார், ஊடு ஊடா பாஞ்சி களவெடுப்பார், அதனால் அந்த பேருக்கு. பிள்ளைக்கு வரலாறு சொல்றது எப்படின்னா, அப்பாவை கேவலமான வரலாறு தான் என்ன செய்யறது சொல்லிக் கொடுக்குறது. அதெல்லாம் மர பெரும் பாவம், அதெல்லாம் அதெல்லாம் பெரும் பாவம். நம்ம என்ன செய்யணும்னா உட்கார வச்சு குடும்பத்துடைய வரலாறுண்டா ஊருடைய வரலாற்றில் இருந்து அங்கே குளம் கட்டினது, இங்கே மலை கட்டினது எல்லாம் தெரியும். காஷ்மீர் மலை, அந்த மலை, இந்த மலை, எம்ஏ மலை இருந்து ஊரில் உள்ள ஒரு ஆறு ஓடிக்கிட்டீங்க அதோட பேர் தெரியாது. ஊரில் ஒரு ஆறு ஓடிக்கிட்டீங்க அதோட பேர் தெரியாது. இந்த மாதிரி ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு தெரியாத பிள்ளைகளாக வளர்க்காமல் இதை சொல்லிக் கொடுங்க. எப்படின்னா இஸ்லாத்தோட சேர்த்து. எப்படி இஸ்லாத்தோட சேர்த்து சொல்லிக் கொடுக்கிறது அப்படின்னா, இரத்த உறவுகளுடைய முக்கியத்துவம் என்ன? நீங்கள் உதாரணமாக அல்லாஹ் தாலா இரத்த உறவுகளை பற்றி இப்படி சொல்கிறான், இரத்த உறவுகளை பாதுகாத்தா என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அந்த இரத்த உறவுல என்ன பாதுகாக்கப்படும், இப்போ எங்கட இரத்த உறவுல யார் யார் வருவாங்க, எங்கட இரத்த உறவுல யார் யார் வருவாங்க சொல்லிக் கொடுங்க. அஜ்னபி மஹரமுடைய விஷயத்துல நாங்கள் இப்படி என்ன செய்யக்கூடாது, இன்னென்ன ஒழுக்கங்களை பேணணும்னு அல்லாஹ் சூரத்து நூறுல சொல்றான். எங்களில் யார் யார் அஜ்னபி மஹ்ரமி, எங்கட குடும்பத்தில் யார் அஜ்னபி யார் மஹ்ரமி சொல்லிக் கொடு. சொத்து பிரிக்கிறத பத்தி அல்லாஹ் தாலா சொல்றான், ஆண்களுக்கு ரெண்டு மடங்கு, பெண்களுக்கு இப்படி, தாய்க்கு இவ்வளோ. இப்போ நான் மரணிச்சேன்னு சொன்னா அந்த சொத்துக்கள்ல வந்து எப்படி எப்படி போகும் சொல்லிக் கொடுங்க பிள்ளைக்கு. மீராஸ் லேசாகும். அதாவது குடும்பவியலை குர்ஆன் அவ்வளோ அழகா சொல்லுது. அத்தனை குழந்தைகளுக்கு இயற்கையான அமைப்புல சொல்லிக் கொடுங்க. எங்கேயும் டேன் ஆகிறவானா படிச்சு கொடுத்துட்டு போற டைம்ல இப்போ உதாரணமா எட்டுல ஒன்று மனைவிக்கு கொடுக்கணும், எட்டுல ஒன்று ஃபிராக்ஷன் சொல்லுவா பண்ணி அப்படி அங்க போயிடாங்க, விளங்கிட்டா? அந்த கணக்குக்கே போயிடாங்க. பிள்ளைகளுக்கு தகவலை மட்டும் நீங்க சொல்லி கொடுத்து பதிய வச்சு பாருங்க. ஒரு ஒரு மூணு விஷயம் அன்புள்ள சகோதரர்களே, பெருசா நீங்க சிலபஸ்கள் போட்டுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. முதலாவது அல் குர்ஆனிலிருந்து வரலாற்று நீங்க எல்லா வரலாறையும் சொல்லி கொடுத்துருவீங்க. அதில் அதில் உங்களுக்கு உமையா கிலாபத்தும் வரும், அப்பாசியா கிலாபத்து வரும், உஸ்மானிய கிலாபத்து வரும். குர்ஆனை சொல்லி கொடுக்குற டைமில் எப்படி வரும்னா உங்களுக்கு வரலாறு தெரிஞ்சிக்கும். நீ குர்ஆனில் வரலாறு அவனு படிப்பீங்க. உதாரணமாக வல்லுஹா வல்லைலி இதா சஜான்னு சொல்லிட்டு வந்து ரசூலான வரலாறு வரும். என்ன, அவன் உன்னை அனாதையாக காணவில்லையா, ரசூலாங்க அனாதையாக இருந்தார். தகவல் உங்களுக்கு தெரியும். அந்த தகவலை சேர்த்து சொல்லிக் கொடுங்க. உங்களுக்கும் நல்ல ஒரு அனுபவம் வரும். உங்களுக்கும் குழந்தையை படிப்பத்திலண்டா என்னன்னு புரிதல் வரும். உங்களுக்கும் குழந்தையுடைய வீக்னஸ் எது பலம் எல்லா செய்தியும் உங்களுக்கு அப்பதான் தெரிய வரும். என் புள்ளைய நான் இவ்வளோ நாளும் புரிஞ்சிருக்கலன்னு உங்களுக்கு அண்டைக்கே விளங்கிரும். ஏண்ட புள்ளைய நான் இதுவரைக்கும் சரியாக புரிஞ்சிருக்கல, இவன் விளங்காதவன் நான் நினைச்சிருந்தேனே, இவ்வளோ விளங்கக்கூடியவன்ன்றதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அவனோட துறை தெரிய வரும். இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போய் சேர்க்கிற டைம்ல ஒரு மூணே மூணு சிலபஸ் அன்புள்ள சகோதரர் பிள்ளைகளுக்கு இந்த இதையும் புரிஞ்சிருக்கணும். இந்த சிலபஸ்கள் உள்ளத்துக்கு நீங்கள் ரெண்டு வேலை செய்யணும். என்ன, அதில் சேர்க்க வேண்டியதை சேர்த்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், ஒத்தடம் கொடுக்கணும். முதலாவது ஆளு மேலே பாதிப்பு வாரத்துக்கு ஒத்தடம் கொடுங்க, அதில் தைரியமாக சொல்லுங்க. அந்த பிள்ளைய வந்து மனசுக்கு நல்ல நம்பிக்கை கொடுங்க. ரெண்டாவது, அவனில் உள்ள சரியான மோசமான தகவல்களை அடிக்கடி விசாரிச்சுக்கிட்டே இருங்க, பதிய வைக்காதவன பாருங்க. இதோடு சேர்த்து இந்த மூணையும் கொடுங்க. என்ன? குர்ஆனுடைய செய்திகளை அவனுக்கு சொல்லுங்கள். அதுல எந்த விதமான மூடலான டேர்ம்ஸ்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டாம். நீங்க சொல்லிக் கொடுங்க குர்ஆனுடைய செய்தி. ஒரு வருஷத்துக்கு ஒரு ஜூஸ், ஒரு வருடத்துக்கு ஒரு ஜூஸ்ன்னு சொல்லி கொடுங்க, விசாரிக்க வேணாம். ரெண்டாவது, துஆக்களுடைய கருத்துக்களை பிள்ளைகள்ட்ட உள்ளத்துல ஊட்டுங்க. அவ்வளவு பெரிய ஆளுமை அதை ஏற்படுத்தும். துஆக்களுடைய கருத்துக்களை பிள்ளைகளுக்கு என்ன செய்யுங்க, ஊட்டுங்க. இந்த டைம்ல இது, இந்த டைம்ல இது, இந்த டைம்ல இதுன்னு சொல்லி கொடுங்க. மூன்றாவது, குடும்பவியலை சொல்லிக் கொடுங்க. எப்படி என்றா, குர்ஆன்ல இருந்தும் ஹதீஸ்ல இருந்தும் குடும்பத்தை சொல்லி, வெறும் பாடமாக சொல்லாம குடும்பத்தை சொல்லி எல்லாத்தையும் சின்ன வயசுலேருந்து சொல்லிக் கொடுங்க. எல்லாத்தையும் குர்ஆன் மீராசை எடுங்க, சொல்லிக் கொடுங்க. நீங்க படிங்க, அதுக்காக கொஞ்சம் ஒதுக்கி நீங்க படிங்க. இப்படி ப சொன்னீங்கன்னு சொன்னா ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் போற டைம்ல அந்த புள்ளையில நீங்க அற்புதமான ஒரு தலைமைத்துவத்தையும் குடும்பத்தோடு உள்ள ஒரு ஈர்ப்பையும் மரியாதையும் ரெஸ்பெக்டையும் நீங்க பார்ப்பீங்க. அதெல்லாம் அவனுக்கு வரும். அதோட சேர்த்து அந்த பிள்ளைக்கு எந்த நஷ்டமும் இல்லை, இந்த உலக ரீதியாக எந்த நஷ்டமும் இல்லாத அமைப்பில் வரும். ஆனால் இதற்கு ஒரு தியாகம் தேவை. இதுக்கு மனைவியுடைய பங்களிப்பு என்ன தேவை, உங்களுடைய பங்களிப்பும் என்ன தேவை. இதோட நீங்க செஞ்சீங்கன்னா ஆசிரியர் நீங்க தான், பிள்ளைகளை அளவிடுறது நீங்க தான் என்ற ஒரு இடம் ஒன்று வரும். செய்து பார்க்க ஒரு வருஷம் நீங்க அதை செய்து பார்க்க கொஞ்சம் கஷ்டம் இருக்காது.